Sunil Gavaskar ஸ்டுப்பி ஸ்டுப்பின்னு சொல்ற மாதிரி சிறுபிள்ளைத்தனமா கிரிக்கெட்ல நடந்த 4 டம்பஸ்ட் மூமெண்ட்ஸ். நம்பர் 1, பொதுவாக கிரிக்கெட்ல ஃபீல்டரோ பேட்டரோ பாலை பார்த்துட்டே இருக்கணும், அதுதான் அவங்களுடைய வேலை. ஆனா இங்க மெகதி மிராஸ் கில்லி படத்துல வேலு தனலட்சுமி ஸ்டேடியத்துக்குள்ள தேடின மாதிரி இங்கேயும் ஏதோ பண்ண தேடிட்டு இருந்தார் போல. பேட்ஸ்மேனும் பால் அடிக்க அந்த பாலானது மெகதி மிராஸை தேடி போயிருக்கும். ஆனா மெகதி மிராஸ் ஸ்டேடியத்துல ஏதோ ஒரு பொண்ணை ஸ்டேட் அடிச்சிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஈஸி கேட்சா மாற வேண்டிய பால் ஃபன்னி டிராப் கேட்சா மாறி இருந்திருக்கும். சீரியஸான பார்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா பால் அவருடைய வயிற்றுலேயே பட்டதால அவர் அந்த இடத்துலயே படுத்து ஸ்ட்ரக்சர்ல வச்சு அவரை தூக்கிட்டு போயிருந்திருப்பாங்க. நம்பர் 2, கிரிக்கெட் ஹிஸ்டரியிலேயே ஒஸ்ட் ஷாட்னா இந்த ஒரு ஷாட் தாங்க. 2017ஆம் ஆண்டு பாகிஸ்தானும் வெஸ்ட் இண்டீஸும் ஒரு டெஸ்ட் மேட்ச் ஆடிட்டு இருந்தாங்க. வெஸ்ட் இண்டீஸ் கடைசி நாள்ல 304 ரன் சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சேஸ்ல ரோஸ்டன் சேஸ் மட்டும் தான் நல்லா ஆடி இருந்தாரு. மறுமுனையில விக்கெட்டுகள் போயிட்டே இருந்துச்சு. சேஸ் செஞ்சுரி ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. 10வது விக்கெட்டுக்கு ஷானன் கேப்ரியலும் ரோஸ்டன் சேஸும் ஆடிட்டு இருந்தாங்க. கடைசி 7 பாலுக்கு 101 ரன் தேவை வெஸ்ட் இண்டீஸ் ஜெயிக்க. ஸோ ஜெயிக்க முடியாது, அந்த மேட்சை டிரா பண்ணி தான் ஆக வேண்டிய சுச்சுவேஷன். ஆனா பாகிஸ்தானுக்கு ஒரு விக்கெட் எடுத்தாலும் இந்த மேட்ச் ஜெயிச்சாச்சு. ஸோ ஒரு பவுலராக நீங்கள் அந்த இடத்துல இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிருப்பீங்க? லாஸ்ட் 2 ஓவரோட லாஸ்ட் பாலை நீங்கள் பிடிக்கிறீங்க. அப்போ அந்த பாலை டிஃபெண்ட் வச்சுட்டு ரோஸ்டன் சேஸுக்கு பேட்டிங் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் லாஸ்ட் ஓவரை டிஃபெண்ட் வச்சு அந்த மேட்சை ட்ரா பண்ணிடுவார் கரெக்டா. ஆனால் கேப்ரியல் என்ன பண்ணிருப்பாருன்னா நான் 6 தானே அடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டை கண்ணா பின்னான்னு சுத்தி இருப்பாரு. அப்புறம் என்ன ஆகும், ஸ்டெம்ப் தெரிச்சிருச்சு, பாகிஸ்தான் அபாரமா ஜெயிச்சிட்டாங்க. இதனால ஷானன் கேப்ரியல் கடுமையாக விமர்சிக்கப்பட்டிருந்தாரு எல்லா கிரிக்கெட் விமர்சகர்களாலும். நம்பர் 3, ஒரு லிஸ்டே மேட்ச்ல பாகிஸ்தான் ஏவம் நியூசிலாந்து ஏவம் ஆடிட்டு இருப்பாங்க. கீப்பிங்னா எங்கெங்க நிக்கணும்? ஸ்டெம்புக்கு பின்னாடி தானே நிக்கணும். ஆனா இங்க பாகிஸ்தான் கீப்பர் ஸ்லிப் மாதிரி நின்னுட்டு இருந்திருப்பாரு. அதை விட அநியாயம், அவருடைய ஹெல்மெட்டை ஸ்டெம்புக்கு பின்னாடியே கழட்டி வச்சிருந்திருப்பாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகும், பவுலர் பால் போட அந்த பால் ஆனது பேட்ஸ்மேன் உடம்புக்குள்ள போயிட்டு கீப்பர் பின்னாடி வச்சிருந்த ஹெல்மெட் மேலேயே பற்று. ஹெல்மெட் மேல பட்டா என்ன அர்த்தம்? 5 ரன் பேட்டிங் டீமுக்கு கிடைக்கும். அந்த ஹெல்மெட் இல்லைன்னா கூட அது 4 தான் போயிருந்திருக்கும். இது எந்த அளவுக்கு முட்டாள்தனமான மூவ் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நம்பர் 4, பெஸ்ட் கிரிக்கெட்டர் பிரைன் லாராவுக்கே வந்து சோதனை இதுங்க. பிரையன் லாரா ஒரு கேட்ச் ஸ்லிப்ல நின்று பிடிச்சிருவாரு. பிடிச்ச உடனே செலிப்ரேஷன் பண்ண போவாரு. ஆனா செலிப்ரேஷன் பண்ணும்போது அவருடைய கையில இருந்து பாலானது நழுவிடும். பால் நழுவுன உடனே அந்த பாலை பிடிக்க என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்ப்பாரு. ஆனா பிடிக்கவே முடியாது. ஆனா கடைசியில அந்த கேட்ச் ஆனது டிராப் கேட்சா மாதிரி இருக்கும்.